இப்போ நான் எல்லார்கிட்டயும் அதை தான் ஃபோன் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கேன். நிறைய என் தொடர்புல இருக்க எல்லார்கிட்டயுமே ஃபோன் பண்ணி அதான் சொல்லிட்டு இருக்கேன். போயிட்டு கமெண்ட்ல வந்து mantra ஃபேக் mantra ஃபேக்குன்னு ஒரு 10 கமெண்ட் வந்துச்சுன்னா பொதுமக்களுக்கும் அது என்ன ஏதுன்றது கொஞ்சம் ஒரு புரிதல் வந்துடும். அப்புறம் வந்துட்டு அதை போட்டாங்கல்ல, அந்த மீடியா சேனல் யூடியூப் சேனல் இருக்குல்ல, யூடியூப் சேனல் என்ன பண்ணும், அதுல ஒரு 50க்கு மேல கமெண்ட்ஸ் வந்து நெகட்டிவா வந்துச்சுன்னா உடனே அந்த போட்ட அந்த வீடியோ வந்துட்டு அவங்க வந்துட்டு கட் பண்ணிடுவாங்க.
mantra சொல்றதும் பொய் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. இந்த 20 லட்சம் உங்களால கொடுத்த அந்த தலைவி பதவியை வாங்க முடியலன்ற காரணத்தினாலதான் அந்த ஆதங்கத்துல நீங்க வந்து இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறீங்க.
இவங்க 20 லட்ச ரூபாய் கொடுத்து தலைவி பதவியை வாங்கியிருக்காங்கன்றது எங்களுக்கு இப்பதான் தெரியும். சொன்னா நம்ப மாட்டீங்க. எனக்கு கேர்னஸ் ஓவரா இருக்கு, சுகர் இருக்கிறதுனால அந்த சுகர் டெஸ்ட் எடுக்க எனக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் போக முடியல.
மத்தவங்களும் வந்து அதே குற்றச்சாட்டை தான் முன்வைக்கிறாங்க. என்னன்னா ஜமாத்துன்னு ஒரு சிஸ்டம் இருக்கு, அதுக்கு ஆப்போசிட்டா இன்னொரு சாம்ராஜ்யத்தை உருவாக்குறாங்க mantra வெளிச்சம் அறக்கட்டளைன்னு. அறக்கட்டளையோட வளர்ச்சிக்காக தான் jamath வேணான்னு இவங்க சொல்றாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்களே மேம்.
இந்த 4 மாசத்துல இந்த வெளிச்சம் அறக்கட்டளையிலே அட்லீஸ்ட் ஒரு 4 பேருக்காவது நல்லது செஞ்சுக்கிறோம். நீங்க என்ன பண்ணீங்க?
அவங்களும் சொல்றாங்களே, நாங்க MBBS ஆக்கியிருக்கோம், டாக்டர் ஆக்கியிருக்கோம், மாடலிங் துறையில எல்லாம் எங்க ஆளுங்க இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்களே.
உங்க ஆளுங்க இருக்காங்க, அது உங்க ஆளுங்களே, எனக்கும் தான் அவங்க ஆளு, நானும் திருநங்கை தானே, எங்க ஆளுங்கெல்லாம் நீங்க என்ன பண்ணீங்க அது சொல்லுங்க. MBBS ஆனதுக்கும் தலைவிக்கும் என்னம்மா சம்பந்தம்? அப்ப அவங்க அப்பா அம்மா எல்லாம் என்னப்பா, அவங்களாம் படிக்க வைக்காமலா நீ திடீர்னு டாக்டருக்கு படிக்க வச்சிட்ட. நான் வந்து அவங்கள பிளாக்மெயில் பண்ணி 5 லட்சம் வாங்கிட்டேன், சரிங்களா? அவங்கள மிரட்டி, எதை வச்சு மிரட்டி வாங்கினேன்? இது எல்லாமே பாருங்க, ஆயிரக்கணக்கு 500 கணக்குல இல்ல, லட்சக்கணக்குல தான் போயின்னு இருக்குது. அப்ப நீங்க எல்லாம் யாரு? அப்ப உங்க கும்பலோட பேர் என்ன? மாப்பியா தானே? ஒரு கார் பக்கத்துல நின்றுட்டு நான் வந்து 2010லயே இந்த கோடா காரோ ஏதோன்னு சொல்றாங்க. இந்த காரு எந்த தான் பாருங்க, இந்த கார் பக்கத்துல நிக்கிறேன்னு. நான் கூட சொல்றேன், ஏர்போர்ட்ல பிளைட் ஏற போறோம், ஒரு பிளைட் பக்கத்துல நின்று போட்டோ எடுத்துட்டு இது எந்த தான் சொன்னா ஒத்துப்பீங்களா? மத்த 20 பேரும் கம்முன்னு இருக்காங்க, இந்த ரஜினி மட்டும் ஏன் வராங்க? சுயமா சிந்திக்க தெரியாத ரஜினி கேப்பார் பேச்சை கேட்டு அவங்க இவ்வளவும் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் நான் சொல்ல முடியும். வேளச்சேரி டு தாம்பரம் வரைக்கும் நான் வந்து பாலியல் தொழில திருநங்கைகளை நிறுத்திருக்கேன்னு அவங்க ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாங்க. அப்ப நான் ஒரு ஆளே வேளச்சேரி டு தாம்பரம் வரைக்கும் நிறுத்துறீங்கன்னா நீங்க 21 பேர் என்ன பண்றீங்க? ஆள் சென்னையே கவர் பண்ணிட்டீங்களா? அப்போ நீ இப்படி ஒரு மாசம் காமிச்சிட்டா கமிஷனர் சார் உடனே பயந்துருவாரா? ஐயோ திருநங்கை கூட்டம் இவ்வளவு இருக்கே, பயந்துருவாரா? நீ யாரை மிரட்டுற?
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வெளிச்சம் அறக்கட்டளை நிறுவனர் mantra அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
சமீபத்துல போயிட்டு இருக்க சர்ச்சைகள் எல்லாமே நீங்க பார்த்திருப்பீங்க. முற்றுப்புள்ளி வச்சாச்சு, முடிவே இல்லாம போயிட்டே இருக்கு. இந்த விஷயத்துல இந்த நாட்கள் உங்களுக்கு எப்படி போயிட்டு இருக்கு? எவ்வளவு ஒரு கடினமான சூழல்களா இருக்கு? எந்த மாதிரியான அச்சுறுத்தல்களை சந்திச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிருங்க மேம்.
அதாவது இந்த நாட்களை பத்தி சொல்லவே எனக்கு வார்த்தைகள் இல்லை. ஏன்னா எல்லாமே நரகமாக தான் போயிட்டு இருக்கு. எதுலேயும் சொர்க்கத்தை நான் பார்க்கல. ஏன்னா ஒரு இந்த சேனல் வந்து என்னோட விஷயத்தை வெளியே கொண்டு வந்தாங்கன்ற இந்த YouTamil இந்த சேனலுக்கே வந்து மிரட்டல் கொடுத்துருக்காங்க. வக்கீல் அட்வொகேட் மூலியமாகவும் ரவுடி பசங்கள் மூலியமாகவும் ஒரு சேனலுக்கே பாதுகாப்பு இல்லாமல் போயிருக்கு. அந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் ஒரு தனிநபரான இந்த மந்த்ராக்கு பாதுகாப்பு எங்கேருந்து இருக்கும்? எனக்கு நிறைய ஃபோன் மூலியமாவோ இதெல்லாம் எனக்கு வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு ஆபத்து இருக்குது, நீங்கள் உஷாராக இருங்க, வெளியே போகும்போது சேஃப்டியாக போங்க, இதெல்லாம் சொல்கிறாங்களே கண்டி யாரால ஆபத்து வருதுன்றத வந்து சொல்கிறவங்களும் தெளிவாக சொல்ல மாட்டுறாங்க. இந்த மாதிரி சொல்லும்போது திடீர்னு பயம் வருது. எங்கன்னா போகணுன்னாக்கா ஐயோ இந்த மாதிரி தகவல் வந்திருக்கு, இன்னைக்கு இதை அவாய்ட் பண்ணுவோம், வீட்டில் உட்காந்துட்டு ஒன்று சொன்னால் நம்ப மாட்டீங்க. எனக்கு கேர்னஸ் ஓவராக இருக்குது, சுகர் இருக்கிறதுனால அந்த சுகர் டெஸ்ட் எடுக்க எனக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் போக முடியல. இன்னைக்கு காலையில கூட வீட்டுக்கு வர சொல்லி தான் நான் பிளட் டெஸ்ட் கொடுத்தேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு.
அந்த அளவுக்கு அச்சுறுத்துறாங்களா?
அந்த அளவுக்கு அச்சுறுத்துறாங்க. என்னோட வந்து இயல்பான வாழ்க்கையை வந்து இப்ப என்னால வாழ முடியல.
போலீஸ் பாதுகாப்பு போடுறதா சொல்லியிருந்தாங்கல்ல மேம், அது கொடுத்துருக்காங்களா?
ஏன்னா ஆமாமா சொல்லியிருந்தாங்க. நாங்க ஸ்டேஷன்ல போய் சொல்லியிருந்தோம். அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, உங்களுக்கு எந்த கொலை மிரட்டல் எது மூலியமா வந்துச்சு, அவங்க டைரக்டா அவங்க எதுனா சொன்னாங்க, அடுத்தவங்க சொன்னது அவங்க எதுனா சொன்னாங்களா, அந்த மாதிரி எதுனா இருந்தா காட்டுங்கன்றாங்க. நான் வந்து பொய் சொல்ல விரும்பல. ஆமா அவங்க தான் சொன்னாங்க பொய், அந்த மாதிரி எல்லாம் எனக்கு ஒரு பாதுகாப்பு தேவையில்லை. அது நேர்மையாவே போகலாம், நேர்மையாவே என்ன நடக்குதோ நடக்கட்டும். இல்லை சார் எனக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் இந்த மாதிரி சொன்னாங்கன்னு இதெல்லாம் வச்சு நாங்கள் என்னம்மா பண்றதுன்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ அதுவும் கரெக்டு தான், நம்ம காவல்துறை மேலே தவறு சொல்ல முடியாது. ஸோ அதுக்காக வந்து பார்த்துக்கலாம் என்ன நடக்குது. என் வீட்டை சுற்றி 2 கேமரா இருக்குது, 2 நாய்க்குட்டிங்க இருக்குது, இதுங்க என் பாதுகாப்பாக இருக்குன்ற ஒரு நம்பிக்கையில நான் என்ன பண்றேன், இதை அப்படியே வெளியே போகக்கூடிய சூழ்நிலைகளெல்லாம் வந்து நான் அவாய்ட் பண்றேன். எது வந்தாலும் நான் என் வீட்டுக்குள்ளவே முடிச்சுக்கிறேன்.
இப்போ உங்களை அச்சுறுத்துறாங்க, இதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணும்போது எங்களுக்கும் சில அச்சுறுத்தல்கள்லாம் வருது. அதை பத்தி நம்ம இப்போ பேச வேண்டாம் மேம். அந்த விஷயம் வந்ததுல இருந்து அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்ல சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க, யாரு வந்து உண்மை சொல்றாங்க, யாரு பொய் சொல்றாங்கன்னு மக்கள் வந்து நிறைய அலிகேஷன்ஸ் வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த மாதிரி mantra சொல்றதும் பொய் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குற்றச்சாட்டுகளை முன் வைக்கிறாங்க. நீங்க சொல்ற அந்த எதிர்த்தரப்பும் வந்து அவங்க சில ஆதாரங்களும் வெளியிட்டு அவங்க சில குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. அது என்னென்னு ஒன் பை ஒன்னா நான் சொல்றேன். அதுக்கு உங்களோட விளக்கம் என்ன அப்படின்றத இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம் மேம். முதல்ல பாத்தீங்கன்னா இந்த ஜமாத்துல இருக்கக்கூடிய அந்த தலைவிகள், அவங்க வந்து அந்த தலைவியோட பதவி வாங்குறதுக்காக 20 லட்சம் முதலீடு பண்ணியிருக்கிறதா நீங்க ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்கீங்க. அந்த 20 லட்சம் உங்களால கொடுத்து அந்த தலைவி பதவியை வாங்க முடியலன்ற காரணத்தினாலதான் அந்த ஆதங்கத்துல நீங்க வந்து இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறீங்க அப்படின்னு முதல் குற்றச்சாட்டை சொல்லியிருக்காங்க. இதுக்கு உங்களோட விளக்கம் என்ன மேம்?
அதாவது இவங்க 20 லட்ச ரூபாய் கொடுத்து தலைவி பதவியை வாங்கியிருக்காங்கன்றது எங்களுக்கு இப்பதான் தெரியும், சரிங்களா? இதுக்கு முன்னாடி தெரியாது. இன்னொன்னு வந்துட்டு இவங்க வந்து ஒரு பெரிய ஒரு கேங்கு, ஒரு நெட்வொர்க் மாதிரி இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கூட்டத்துல போய் சேரணுன்ற ஆசையெல்லாம் எங்களுக்கு கிடையாது. எனக்கு மட்டும் இல்ல, நிறைய பேருக்கு கிடையாது. எல்லாருமே வந்து தலைவி ஆயிடணும்னு வந்து ஆசைப்பட மாட்டாங்க. இயல்பான வாழ்க்கை, சுமூகமா போகணும், அந்த மாதிரி தான் நிறைய பேர் விரும்புவாங்க. இவங்க வந்துட்டு நீங்க என்னன்னா பாத்தீங்கன்னா, அதுல முக்கியமா ஒரு 10 பேர் 20 பேர் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து மும்பை பூனாலெல்லாம் போய் வாழ்ந்தவங்க. இவங்க அங்க எப்படி வாழ்ந்தாங்க, அங்க என்ன திருநங்கை மத்தியில என்ன சூழல் இருந்ததோ அதை சென்னை கொண்டு வரணும். அங்க ஒரு நாய்க்கு கட்டுப்பாடு ஒரு இதுலாம் இருந்துச்சு, அதை நம்ம சென்னையில எடுத்துட்டு வரணும்.
வட இந்திய கலாச்சாரத்தை தமிழகத்துக்குள்ள கொண்டு வர
அதை வந்து சென்னை கொண்டு வராங்க. அப்போ அந்த ஊர்ல எல்லாம் வந்துட்டு நிறைய இந்த திருநங்கைகள் மத்தியில நிறைய கல்ச்சர் வேற மாதிரி எல்லாம் இருந்துச்சு. அவங்க கூட சொன்னாங்க பணம் எல்லாம் இறக்கிறது எங்களோட வழிமுறைகள் தான் சொல்லிட்டு. ஆனால் இது சென்னை, சரிங்களா? இது மும்பாயோ பூனா அந்த மாதிரி கிடையாது. அந்த நாட்டுல வடநாட்டு ஆட்களுடைய கொள்கைகள் வேற, அவங்களோட ஃபுட்டு வேற, அவங்க வாழ்ற வாழ்க்கையே வேற, அவங்க ட்ரெஸ்ஸிங் வேற, எல்லாமே வேற. ஆனா இவங்க அதை எல்லாத்தையுமே விட்டுட்டு அந்த பணம் இறைக்கிற ஒரு விஷயத்த மட்டும் சென்னைக்கு தூக்கின்னு வந்திருக்காங்க. அப்ப இவங்களோட அந்த பண மாலை போடுறது, அந்த பணம் இறைக்கிறது எவ்வளவோ இருக்குமா வடநாட்டுல பாத்தீங்கன்னா.
இந்த மாலை இறக்கிறது கூட
எவ்வளவு அவங்க ட்ரெஸ் எல்லாம் பாருங்களேன், பார்க்கவே அழகா இருக்கும். அவங்களே தன்னை வந்து அழகா காட்டிக்கிறதுக்காக எவ்வளவு எல்லாம் பண்ணுவாங்க. அது அத்தனையுமேலாம் இவங்க கொண்டு வரல. இவங்க பண்றது ஒன்னே ஒண்ணு, அங்க வந்து துட்டு இறைச்சாங்க, அந்த துட்டை இங்க தூக்கிடுவான், சரியா? இவங்க எல்லாருமே வந்து நான் என்ன கேட்கிறேன்னா, தமிழ்நாட்டுல எவ்வளவு மாவட்டங்கள்ல நாயக் சிஸ்டம் இருக்கு, நாய்க்கெல்லாம் இருக்காங்க. ஆனா ஒரு ஊருக்கு ஒரு நாய்க்கு தான் வச்சிருக்காங்க. நீ ஏன் ஒரு ஏரியாவுக்கு ஒரு நாய்க்கு வச்சிருக்க, சரிங்களா? அதே போல் தமிழ்நாட்டிலயும் சில பிரச்சனைகள் இருக்கலாம், என் காதுக்கு வந்ததில்லை, எனக்கு அதை பத்தி தெரியாது. அங்க இருக்கிற பிரச்சனைகளை விட நீங்க ஏன் இங்க அதிகமான பிரச்சனைகளை வச்சிருக்கீங்க? புரியுது? இப்போ ஒரு ஏரியாவுக்கு ஒரு நாயக்குன்னா எதுக்குன்னு என்னோட கேள்வி. இப்ப நான் ஒரு நாயக்குன்னா என் கீழே ஒரு 50-100 பேர் இருக்காங்க. அந்த 50-100 பேரை வச்சு நான் பணம் பார்க்கணும். அதுக்கு எனக்கு ஒரு பவர் வேணும். அந்த பவருக்காக தான் இந்த தலைவி
அந்த ஆசை மந்த்ராக்கு இல்ல.
இல்ல. ஏன்னா என் கீழே எந்த ஒரு 50-100 பேரும் இல்ல. அப்படி ஒரு கும்பலை சேர்க்கணுன்ற அவசியமும் எனக்கு இல்லை. ஏன்னா நான் சுயமா சம்பாதிக்கிறேன். நான் ஊர் மேல போயோ இல்ல கடை அடிச்சோ நான் இது பண்ணல. இதெல்லாம் நான் பண்ணேன். இந்த இப்ப சொன்ன இதெல்லாம் நான் பண்ணேன். இது எனக்கு பின்னாடி காலம் அது. இப்போ வந்து எனக்குன்னு ஒரு ஏஜ் வந்துச்சு, எனக்குன்னு சில இதுவெல்லாம் வருது, எனக்கு கௌரவமான வாழ்க்கை தேவைப்படுது. நான் என்னோட கௌரவத்தை நோக்கி நான் போயின்னு இருக்கிறேன், சரிங்களா? அப்போ எனக்கு வந்து இந்த பதவி இந்த கூட்டத்துக்குள்ள இருக்கணும், நம்மளுக்கு 10 பேர் கை தட்டணும், 10 பேர் அந்த ஆசைகள்லாம் எனக்கு கிடையாது. இவங்களுக்கும் வந்து இந்த பதவியால பணம், இந்த பவர் இருந்தாக்கா நம்ம எல்லாரையும் அதிகாரம் பண்ணலாம், எல்லாரையும் மேய்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த பதவியை வந்து இவங்களை 20 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி எடுத்திருக்காங்க. இந்த 20 லட்சம்ன்ற விஷயம் கூட இப்பதாங்க எனக்கு ஒரு 10-15 நாளாக தான் தெரியும். அதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாது. இவங்கெல்லாம் வந்து ஏதோ ஒரு இதுல பண்ணியிருக்காங்கன்னு நினைச்சேன். இந்த ஒரு வீடியோ ஒன்று வந்து நான் வெளியிட்டு இருந்தேன். சென்னையில வந்து jamath இல்லை, தலைவிகள் இல்லைன்னு சொல்லி அவங்களோட பெரியவங்க எட்டு ஒருத்தவங்க பேசின வீடியோ. அந்த வீடியோல இருந்து தான் இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. jamath இல்லையா, ஐயோ நான் 20 லட்சம் போட்டேனே, நான் 10 பைசா வட்டிக்கு வாங்கினேன், நான் 12 பைசான்னு ஒரு ஒருத்தரோட ஆதங்கத்தை வந்து அந்த குரூப்ல கொட்ட ஆரம்பிச்சாங்க. அப்ப அதே குரூப்ல நானும் இருக்கேன், சரிங்களா? அப்ப நான் இருக்கும்போது அதுல மற்ற தலைவிகள் வந்து ஒரு ஒருத்தரோட ஆதங்கம், எனக்கு வந்து இதுக்கு பதில் வேணும், நீங்க திடீர்னு mantra சொல்லிட்டான்னு கலைச்சிட்டா எப்படின்னு அவங்க ஒரு ஒருத்தர் சொல்லும் போதுதான் எனக்கே ஷாக் ஆகும். ஐயோ 20 லட்சமா? அப்ப 20 லட்சம்னு 21 பேர் கணக்கு போட்டா அது 4-5 கோடி வருது. அப்ப இந்த 4-5 கோடி எங்க யார்கிட்ட போச்சு? அடுத்த கட்ட நம்ம யோசிப்போம் இல்லைங்களா? ஏன்னா நம்ம வந்து அவங்களுக்கு ஆப்போசிட்டா இருக்கேன் நான். அப்ப அடுத்தவுடைய ரிசல்ட் நான் பார்ப்பேன். பார்க்கும்போது தான் தெரியுது, அதே நாயக்குகள்ல ஒரு 4 நாயக்குகள், அந்த 4 நாயக்குகள் வந்து இவங்க மாலக்கோட சேர்ந்து இவங்க பணம் எல்லாம் கலெக்ட் பண்ணி மொத்தம் 5 பேரா சேர்ந்து பிரிச்சிருக்காங்க.
இப்போ நீங்களே சொல்றீங்க மேம் அவங்களுக்கு ஆப்போசிட்டா தான் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. மத்தவங்களும் வந்து அதே குற்றச்சாட்டை தான் முன்வைக்கிறாங்க. என்னன்னா ஜமாத்துன்னு ஒரு சிஸ்டம் இருக்கு, அதுக்கு ஆப்போசிட்டா இன்னொரு சாம்ராஜ்யத்தை உருவாக்குறாங்க mantra வெளிச்சம் அறக்கட்டளைன்னு. அதுக்கு வந்து அந்த அறக்கட்டளையோட வளர்ச்சிக்காக தான் jamath வேணான்னு இவங்க சொல்றாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்களே மேம்.
கரெக்ட். அதாவது வெளிச்சம் அறக்கட்டளைக்காக jamath வேணான்றதுக்காக தான் இந்த அறக்கட்டளையை வந்து நான் இது பண்றேன். இந்த அறக்கட்டளை எதனால உருவாச்சு?
jamath சிஸ்டமே வேண்டாம், அதை தாண்டி
அதுக்கப்புறம் ஏன்னா உங்களோட அநியாய அக்குறும்பு, உங்களோட இதுவெல்லாம் எங்களால் தாங்க முடியல, நான் உங்களை விட்டு வெளியே வந்துட்டேன். சரி, நான் மட்டும் தான் வந்திருக்கேன்னு பார்த்தா இந்த நான் வெளியே வந்ததுக்கு அப்புறம் நான் எங்க மக்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சு ஒரு ஒருத்தரா போன் மூலியமா என்கிட்ட பேசுறாங்க, எனக்கும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, நீ சொன்ன மாதிரி என்னால டைரக்டா சொல்ல முடியல. ஒரு ஒருத்தரா சொல்லும் போது அப்ப ஏன் இதை நம்ம திருநங்கைகளால பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு மையமா நம்ம பண்ணக்கூடாதான்னு யோசிச்சுதான் நாங்க இதை திறந்தோம், சரிங்களா? எங்களுக்கு இது வந்து பிளானோ இல்லை இந்த மாதிரி ஒரு ஆபீஸ் வைக்கணும் அந்த மாதிரி ஐடியாலாம் எதுவுமே கிடையாது. என்னோட பாதிப்பை நான் யோசிச்சு அதுக்கேற்ற மாதிரி என்கிட்டயே சிறு வயது தோழிகள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களாம் நீ கரெக்டா சொல்லிட்டேடி எங்களால முடியலன்னு அவங்களோட புலம்பலெல்லாம் கேட்டு எல்லாருக்கிட்டையும் ஒரு ஆலோசனை நான் இது பண்ணி தான் இந்த அமைப்பை வந்து நாங்க திறந்தோம். இது வந்து ஜமாத்தால் பாதிக்கப்பட்ட திருநங்கைகளுக்கு ஒரு மறுவாழ்வு மையமா தான் இதை நாங்க வச்சிருக்கோம். அதாவது உங்களோட jamath கட்டமைப்பு வந்து கரெக்டா போயிட்டு இருக்குன்னும் போது எங்ககிட்ட ஏன் வர போறாங்க?
இதுக்காக இந்த வெளிச்சம் அறக்கட்டளை நீங்க ரெஜிஸ்டர் பண்ண அந்த பதிவுகள்லாம் வச்சிருக்கீங்களா? அதுக்கான ஆதாரங்கள்
அப்படியே பின்னால பாருமா, மேல
இல்ல டாக்குமெண்டா வச்சிருக்கீங்களா?
எல்லா டாக்குமெண்ட்டுமே இருக்கு. சட்டப்படி கவர்மெண்ட்ல போயிட்டு சைதாப்பேட்டை ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல தான் நாங்க ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறோம். எல்லாம் சட்டப்படி ரிஜிஸ்டர் நம்பர் கூட பின்னால இருக்கும், பார்த்துக்கோங்க. எல்லாமே இருக்கும், எல்லா டாக்குமெண்ட் எல்லாம் பக்காவா இருக்கு. ஸோ இந்த அமைப்பு வந்து திருநங்கைகளுக்கு மட்டும் இல்லாம ஆண் பெண் சிறு வயது குழந்தைகள், வயசுல மூத்தவங்களுக்கு, வாழ்வாதாரம் இல்லாதவங்களுக்கு எல்லாருக்கும் சேர்த்து தான் நாங்க இந்த அமைப்பை பண்றோம். இப்ப இருக்கிற பிரச்சனையில திருநங்கைகள் கதை மட்டும்தான் முன்ன வந்துட்டு இருக்கு. உங்களுக்கு புரியுதுங்களா? திருநங்கைன்ற போது அந்த கதை வந்துட்டு இருக்கு. இதுலயும் ஒரு 2-3 லேடிஸ் கூட நாங்க ஹெல்ப் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா நாங்க நிறைய வருஷமா நாங்க இதை வந்து ரன் பண்ண ஜஸ்ட் ஒரு 4 மாசமா தான் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த 4 மாசத்துக்கு நிறைய பண்ணிருக்கணும்ன்றது கிடையாது இல்லையா? ஒரு 2-3 விஷயங்கள் பண்ணியிருக்கிறோம். ஒரு 2-3 பேருக்கு வந்து ஒரு கடை வச்சு கொடுத்துருக்குறோம். அதோட ரெக்கார்ட்ஸும் என்கிட்ட இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு லேடிக்கு வந்து ஹஸ்பண்ட் இல்லை, அவங்க தனியா இருக்காங்க, குழந்தையே இல்லை. அவங்க எங்ககிட்ட ஹெல்ப் கேட்டு வந்தாங்க. அவங்கள ஒரு பங்களால வீட்டு வேலை அங்கேயே தங்கி சாப்பாடு ஏதோ மாசமான ஏதோ கொடுப்பாங்க, அங்கேயே தங்கி வீட்டு வேலை செய்யற மாதிரி சேர்த்து வச்சிருக்கிறோம். எல்லாத்துக்குமே என்கிட்ட ரெக்கார்டு இருக்குது. இதுலயே என்னோட கேள்வியும் ஒண்ணு இருக்குது. இந்த 4 மாசத்துல இந்த வெளிச்ச மரக்காட்டிலே அட்லீஸ்ட் ஒரு 4 பேருக்காவது நல்லது செஞ்சுக்கிறோம். நீங்க என்ன பண்ணீங்க?
அவங்களும் சொல்றாங்களே, நாங்க MBBS ஆக்கியிருக்கோம், டாக்டர் ஆக்கியிருக்கோம், மாடலிங் துறையில எல்லாம் எங்க ஆளுங்க இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்களே.
உங்க ஆளுங்க இருக்காங்க, அது உங்க ஆளுங்களை, எனக்கும் தான் அவங்க ஆளு, நானும் திருநங்கை தானே, எங்க ஆளுங்கெல்லாம் நீங்க என்ன பண்ணீங்க அது சொல்லுங்க. MBBS ஆனதுக்கும் தலைவிக்கும் என்னம்மா சம்பந்தம்? அப்ப அவங்க அப்பா அம்மா எல்லாம் என்ன, அவங்களாம் படிக்க வைக்காமலா நீ திடீர்னு டாக்டருக்கு படிக்க வச்சிட்ட? சின்ன வயசுல இருந்து காலேஜ் வரைக்கும் அவங்க படிக்க வச்சிருப்பாங்க. அந்த காலேஜ் லைஃபுக்கு அப்புறம் தான் உன்கிட்டயே வந்திருப்பாங்க. நீ இதுல என்ன பாடுபட்ட? சரிங்களா? அதே போல ஒரு போலீஸ் ட்ரைனிங்க்கு ஒரு திருநங்கை போலீஸா இருக்காங்க. அந்த திருநங்கை ஜமாத்துல இருந்த வரைக்கும் ரோட்ல தான் நின்று இருந்தாங்க நிறைய பேர். அந்த போலீஸை சொல்லலை நானு, பொதுப்படியா சொல்றேன். ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு பதவிக்கு போறதுக்கு முன்னாடி இந்த வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்து வெறுத்து போய் தான் அவங்கவுங்க jamath வேண்டான்னு தான் குடும்பத்தோடு போய் சேர்ந்ததுனால தான் இன்னைக்கு எல்லாருமே வந்து ஒரு நல்ல நிலைமையை வந்து அடைஞ்சிருக்காங்க.
இப்போ நீங்க வந்து அவங்கள பிளாக்மெயில் பண்ணி ஒரு 5 லட்சம் பணம் வாங்குனீங்க, அதுக்கப்புறமும் வந்து ஒரு 10 லட்சம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டல்லாம் விடுக்கிறதுனாலதான், அவங்க கொடுக்க முடியாதுன்னு சொன்னனாலதான் நீங்க இந்த மாதிரி எல்லாம் குற்றச்சாட்டுகளை மீடியா முன்னாடி முன்வைக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க மேம்.
சரிம்மா, நீ கேட்கறதுக்கு நான் வந்து அவங்கள பிளாக்மெயில் பண்ணி 5 லட்சம் வாங்கிட்டேன். சரிங்களா? அவங்கள மிரட்டி எதை வச்சு மிரட்டி வாங்கினேன்? என்னன்னு சொல்லி மிரட்டினேன்?
மிரட்டுறதுக்கான காரணம் என்ன?
என்ன காரணம்? எதுக்கு நீங்க பயந்தீங்க? எதுக்காக 5 லட்சம் கொடுத்தீங்க? அதுக்கு பதில் சொல்லுங்க, ஒரு ரீசன். ரெண்டாவது விஷயம், நான் தான் உங்களை மிரட்டி 5 லட்சம் வாங்கிட்டேனே, அப்புறம் எதுக்கு ஆக என் மேல கொடுத்த கேஸை நீங்க வாபஸ் வாங்குனீங்க? கோர்ட்லயே வந்துட்டு கேஸ் வாபஸ் வாங்க, அந்த கேஸ் முடிஞ்சிச்சு, அக்டோபர் 21ஆம் தேதியோட முடிஞ்சிச்சு. எதுக்காக வந்து வாபஸ் வாங்குனீங்க?
தப்பு இல்லைன்னா ஏன் பணம் கொடுக்கணும், ஏன் கேஸை வாபஸ் வாங்கணும்?
ஏன் கேஸை வாபஸ் வாங்கணும்? இதுக்கு என்ன பதில்? அதுக்கப்புறம் வந்து ஒரு 21 லட்ச ரூபாய் ஏதோ வந்து நான் கேட்டேன், அது எனக்கு சரியா புரியல.
கேட்டேன் நான். எதுக்கு கேட்டேன் 21 லட்சம் ரூபாய்? இது எல்லாமே பாருங்க, ஆயிரக்கணக்கு 500 கணக்குல இல்ல, லட்சக்கணக்குல தான் போயின்னு இருக்குது. அப்ப நீங்க எல்லாம் யாரு? அப்ப உங்க கும்பலோட பேர் என்ன? மாப்பியா தானே? அதுதானே அர்த்தம். இதுதான் விஷயம். அதாவது அவங்க தவறுகள் எல்லாமே வந்து வெளி வந்துட்டே இருக்கு. அப்போ அவங்க அதுல இருந்து எப்படி தப்பிக்கிறது, என்ன பண்றது அப்படின்னு தெரியாம இந்த வெளிச்சம் அறக்கட்டளையும் மந்த்ராவையும் பழி வாங்கணும்னு சொல்லி சில அவதூறான கதைகளையும் கட்டு கதைகளையும் அவங்க வந்து காட்டிட்டு இருக்காங்க. இப்போ நான் ஒரு விஷயத்த பேசுறேன்னா அதுக்கு என்கிட்ட எவிடன்ஸோட பேசுறேன். நீங்க ஒரு விஷயம் பேசுறீங்கன்னா அதுக்கு எவிடன்ஸோட பேசுங்க.
நான் அந்த ஆதாரங்கள் வந்து பொய் அப்படின்ற மாதிரி சொல்றாங்கல்ல மேம். நீங்க ஒரு போட்டோ காமிச்சிங்க, அந்த போட்டோவோட தேதியோட அவங்க இன்னொரு வீடியோல காட்டுறாங்க. காட்டி நான் இந்த 3 வருஷத்துக்கு முன்னாடி இப்படியா இருந்தேன், இது இந்த பூலோகம் பட ஷூட்டிங்ல எடுத்தது அப்படி இப்படின்னு அவங்களும் சில விளக்கங்களை கொடுக்குறாங்க, பொய்யான ஆதாரங்கள் நிரூபிக்கிற மாதிரி பேச.
கரெக்டுமா. இப்போ நான் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நானும் அந்த வீடியோ பார்த்தேன். ஒரு கார் பக்கத்துல நின்றுட்டு நான் வந்து 2010லயே இந்த கோடா காரோ ஏதோன்னு சொல்றாங்க. இந்த காரு எந்த தான் பாருங்க, இந்த கார் பக்கத்துல நிக்கிறேன்னு. நான் கூட சொல்றேன், ஏர்போர்ட்ல பிளைட் ஏற போறோம், ஒரு பிளைட் பக்கத்துல நின்று போட்டோ எடுத்துட்டு இது எந்த தான் சொன்னா ஒத்துப்பீங்களா சொல்லுங்க? யார் வேணாலுமே எப்படி வேணாலும் பண்ணலாம். அதே போல வந்துட்டு நான் 2010லயே வந்து நான் எப்படி இருக்கிறேன் பாருங்க. நான் 2010ல நீ என்ன பொம்பளை மாதிரியா இருக்கிற, அதே வேட்டி அதே பனியன் தான் போட்டுன்னுக்குற, சரிங்களா? நான் வந்து என்ன கூட நீங்க காட்டலாம், 2010 2008லலாம் mantra பாருங்க பேண்ட் ஷர்ட்ல எப்படி இருக்கிறான்னு காட்டலாம். அன்னைக்கு நான் பேண்ட் ஷர்ட்ல இருந்தேன்னு இன்னைக்கு நான் பேண்ட் ஷர்ட்ல இல்லையே. அன்னைக்கு நான் இருந்த கெட்டப் வேற, இன்னைக்கு நான் வாழ்ற வாழ்க்கை வேற. நீ அன்னைக்கு எப்படி இருந்தியா அன்னைக்கு தானே இன்னைக்கும் இருக்க. அதாவது நான் திரும்பவும் என்ன சொல்றேன்னா, எனக்கோ ரஜினி அவங்களுக்கோ பர்சனலாலாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, சரிங்களா? நான் இந்த 21 பேரோட பிரச்சனையை தான் நான் கையில எடுத்து பேசுறேன். ஆனா மத்த 20 பேரும் கம்முன்னு இருக்காங்க, இந்த ரஜினி மட்டும் ஏன் வராங்க? இதை வந்து பொது பிரச்சனையை ஏன் தனிப்பட்ட பிரச்சனையா தள்ளிட்டு போறாங்க? அதுதான் இப்ப நான் கேக்குறேன். இது வந்து ஒரு பொது பிரச்சனை, 21 பேருக்கோ மந்த்ராக்கோ உள்ள பிரச்சனை. இது ரஜினிகானுக்கோ தனிப்பட்ட பிரச்சனை கிடையாது. ஆனா இதை ஏன் இவங்க இப்படி நவுத்திட்டு போறாங்கன்றத எனக்கு புரியல. தனி பிரச்சனையா மாத்தி என்னையும் ரஜினியும் பேச வைக்கிறாங்க. அது வந்து என்னன்னா, இந்த மத்த தலைவிகள் வந்து ரஜினியோட பண பலத்தையும் படை பலத்தையும் அரசியல் பலத்தையும் இதெல்லாம் இருக்கிறதுனால ரஜினி நினைச்சா மந்த்ராவை ஆஃப் பண்ணலாம், ரஜினி நினைச்சா மந்த்ராவை எது வேணாலும் பண்ணலாம்னு சொல்லி மத்த தலைவிகள் வந்து இவங்களை நோண்டி விட்டுன்னு வராங்க. நீ பேசு, நீ பண்ணு, நீ இது பண்ண, அப்படி பண்ண. அந்த சுயமா சிந்திக்க தெரியாத ரஜினி கேப்பார் பேச்சை கேட்டு அவங்க இவ்வளவும் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் நான் சொல்ல முடியும்.
இப்போ நீங்க வந்து ஒரு குற்றச்சாட்டை முன் வைக்கிறீங்க மேம், அவங்க வந்து பாலியல் தொழிலெல்லாம் பண்றாங்க jamath மூலியமா அப்படின்னு. அவங்க சொல்லும் போது அவங்க ஆதரவாளர்களும் சரி அவங்களும் என்ன சொல்றாங்கன்னா, நீங்களும் அதே தான் பண்றீங்க, உங்க வீட்டுல இருக்க திருநங்கைகளும் பாலியல் தொழிலுக்கு தான் போய் நிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை முன் வைக்கிறாங்களே மேம்.
கண்டிப்பா. அதாவது இப்ப பிரச்சனை வந்து காரி மூஞ்சி கடை போட்டுச்சு, ஊர் உலகமே பார்த்து சிரிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அதாவது அவங்கள அசிங்கம் பண்ண எனக்கு என்னை வந்து திருப்பி யாரோ பண்ணணும் இல்லையா, ஏதோ சொல்லணும். இதெல்லாம் சகஜம் தானம்மா. நான் வந்து பிரியாணி சாப்பிட்டா அவன் கஞ்சி குடிச்சான், அவன் பிரியாணி சாப்பிட்டா நான் பிரியாணி சாப்பிட்டா அவங்க கஞ்சி குடிச்சா சொல்ல, இதெல்லாம் சகஜம் தான். ஒரு விஷயத்த வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் உங்களை தப்பா பேசுறேன்னா நீங்க வாய முடின்னு கம்முன்னு இருப்பீங்களா?
திருப்பி பேசுவோம்.
அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க, அதை தான் செய்யறாங்க. அதாவது mantra ஒரு ஆளே வந்துட்டு என்ன சொன்னீங்க, வேளச்சேரி டு தாம்பரமா? வேளச்சேரி டு தாம்பரம் வரைக்கும் நான் வந்து பாலியல் தொழில திருநங்கைகளை நிறுத்தியிருக்கேன்னு அவங்க ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாங்க. அப்ப நான் ஒரு ஆளே வேளச்சேரி டு தாம்பரம் வரைக்கும் நிறுத்துறீங்கன்னா நீங்க 21 பேர் என்ன பண்றீங்க? ஆள் சென்னையே கவர் பண்ணிட்டீங்களா? அப்போ சொல்லுமா, பேசணும்னா எல்லாமே பேசலாம்ல. அப்ப இந்த மணலி, மாதவரம், பால்பண்ணி, எண்ணூர் பீச்சு, சுராங்கனி எல்லா இடமே இந்த 21 பேர் புடிச்சிட்டீங்களா? அக்ரிமெண்ட் போட்டு எடுத்துட்டீங்களா?
உங்க பின்னாடி இருந்து யாரோ இயக்கிட்டு இருக்காங்க, அந்த தைரியத்துல தான் நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்கன்னு சொல்றாங்களே மேம், அந்த பின்புலம் யாரு அப்படின்றத சொல்லுங்க.
ஓ, எனக்கு பின்னாடி இருந்து யாரு, எனக்கு பின்னாடி இருந்து யாரு ஏங்கிட்டு இருக்காங்கன்னா வெளிச்சம் அறக்கட்டளை ஏங்கிட்டு இருக்கு பாருங்க பின்னால, அவ்வளவுதான். அதாவது என் பின்னால வந்து ஒரே ஒருத்தர் இருக்காங்கன்னா கூட அந்த ஒருத்தர் எனக்கு உண்மையா இருக்காங்க. மெயின் ரீசன் இதுதான், உண்மையா இருக்காங்க. என்னோட நியாயத்தையும் நான் போராடக்கூடிய இதுவையும் கரெக்டுன்னு அவங்க புரிஞ்சு என்னை வந்து வழி நடத்துறாங்க. அந்த ஒண்ணுதான் இதுல வந்து பிளஸ். உங்க பின்னாடி ஓராயிரம் பேர் இருந்தாலும் யாரும் உங்களுக்கு உண்மையா இல்லை. ஏன்னா நீங்க அவங்க கிட்ட உண்மையா நடந்துக்கல. என்ன விதை விதைக்கிறோமோ அதுதானே முளைக்கும். நீ எப்படி நடக்கிறியோ அதுதானே நடக்கும். சரியா? உங்களோட தாட் எல்லாமே என்ன, பணம் பணம் பணம். நான் வந்து இன்னைக்கு ஒரு மூட்டை கட்டிட்டேன், எனக்கு நீ சப்போர்ட் பண்ணு, அதுல பாதி மூட்டை நீ கட்டுவ அப்படின்னு வந்து இப்ப பேசுறவங்களாம் கூட அதுதான். யாரோ வந்து பாசம் பந்தத்தினால பேசல, எல்லாருமே வந்து நாளைக்கு ரஜினி மண்டே போட்டா அடுத்த போஸ்டிங் நம்ம தானே அப்படின்ற ஒரு இதுதான் எல்லாருக்குமே. சோ இது அனைத்துமே வந்து பணம் பணம் பணம்.
இந்த jamath அமைப்பு வந்து கலைச்சிட்டாங்க அப்படின்னு நீங்க ஒரு சொல்லியிருந்தீங்க, அதுவே பொய், jamath அமைப்பு கலைக்கப்படலை, நீங்க சொல்றது பொய்ன்னு சொல்றாங்கல்ல மேம், உண்மையா jamath அமைப்பு இப்பவும் இருக்குதா, கலைக்கப்பட்டுச்சா?
அதுக்கு என்ன பதிலுன்னா, மும்பை பூனா இந்த எஜ்ராபான் உருவாகி ஒரு பெரிய பெரியவங்கெல்லாம் உருவாகி இருக்கிறவங்களுக்கு சில கட்டுப்பாடுகள் அவங்களுக்குள்ள இருக்கு. ஒவ்வொரு வார்த்தைக்கு ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கு, சில சத்திய வாக்குகள்லாம் இருக்கு. இதெல்லாம் எங்க இருக்குன்னா இந்த ஜமாத்தோட ஹெட் ஆபீஸ்ல இருக்குது. அந்த ஹெட் ஆபீஸ்ல, ஆமா, மும்பை பூனான்ற மாதிரியான ஒரு ஹெட்னா ஒரு ரொம்ப வயசுல மூத்தவங்க அவங்க வச்ச ஒரு சில கட்டமைப்பு தான் இதெல்லாம்.
இதுக்கு ஹெட் ஆபீஸ்ல வேற இருக்குதுங்களா?
அப்போ அதுல வந்துட்டு சில விஷயங்கள், இந்த விஷயங்களை இது எதுக்கு பேசலாம், இந்த விஷயங்கள் இது எதுக்கு பேசக்கூடாது. எக்கா உனக்கு ஒண்ணு வந்து ஒரு நான் எண்ணெய் வச்ச நாயக்கு சொல்றாங்க. ஒருத்தர் பேர் சொல்லி உங்க தலையில ஒரு 3 சொட்டு எண்ணெய் வைப்பாங்க.
அந்த மாதிரி எண்ணெய் வச்சிட்டோம்னா நம்ம இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சில சாங்கிய சம்பிரதாயம் ஒரு வாக்குறுதிகள்லாம் வாங்குவாங்க. அதுக்கெல்லாம் கட்டுப்பட்டு தான் மற்ற தலைவிகள் இந்த நாயக்கர்கள்லாம் வெளி வராங்க. அதை வந்து நம்ம உயிரே போதுன்னா கூட, ஒரு நம்ம கூட்டத்துக்கே ஒரு பிரச்சனைனா கூட இந்த வார்த்தைகள்லாம் சொல்லக்கூடாது. அப்படி இந்த வார்த்தையை சொல்லிட்டோம்னா அது அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நம்ம அதில் போகக்கூடாது. இதுதான் வந்து பெரியவங்க பெரியவங்கெல்லாம் வச்ச ஒரு சொல்லு இது. அந்த சொல்ல இன்னைக்கு சென்னையில சென்னையோட மாலக் முன்னாஜி வந்து சொல்லிட்டாங்கன்னும் போது இது எல்லாமே பஸ்பமானதா தான் அர்த்தம்.
அவங்க சொன்னதுக்கான ஆதாரம் உங்ககிட்ட இருக்கு.
அதோட வாய்ஸ் ரெக்கார்டே நான் எல்லா வீடியோலையுமே போட்டிருக்கேன். வேணும்னா உங்களுக்கு கூட இப்ப காட்டணும்னா கூட காட்டுறேன், சரிங்களா? அவங்க பேசின வாய்ஸ் ரெக்கார்டு அவங்க வந்து மந்த்ராக்குன்னு வந்து அவங்க அனுப்பல,
அம்மா பெரியவங்க குரூப்புக்கு ஒரு இரவு வணக்கம்மா. ஏம்மா இந்த குரூப்பில் 20 நாய் கேட்டுக்கோங்கம்மா. தெரியாதும்மா, எவனுக்கு ஆசை இருக்குதோ அவன் வந்து யாருன்னா அவங்க பெரிய பொட்டைங்களை கூப்பிட்டு, இல்லைன்னா அவங்க வீட்டில் இருக்கிற போர்க்காங்களே, என் அண்ணன் நான் ஃபூ பண்ணுறேம்மா, இன்னிலேருந்து நான் நாய் கிடையாது, என்ன ஃபூ, நான் வந்து இன்னிலேருந்து மாலை கிடையாது, என் மாலைக்கு ஃபூ, புரியுதா? எவனா மாலை கைட்டோம், எவனா இதாயிட்டோமா என்ன, வேறு யாருன்னா வந்து எனக்கு கேட்டாங்கன்னா எல்லாம் கணக்கும் நான் காட்டுவேன், எல்லாம் கதையை நான் பேசுவேன், புரியுதா? ஏன் என் மேலே என்னத்துக்குடா உங்களுக்கு குனுசு? ஏன்டா நல்லது செய்ததுக்கா? ஊர் விட்டு ஊர் 10 டைம் வந்து 100 டைம் வந்து 50 வந்து வந்து நல்லது செய்ததுக்கு இது மாதிரி எனக்கு சொல்கிறீங்களா? நான் நாயக்கம் கிடையாது, நான் மாலக்கம் கிடையாது சாமி. நீங்களும் வந்து மாலை கைடுங்க, நாயை கைடுங்க. என்ன இதுக்கு மேல்ட்டு இந்த குரூப்ல நான் இருக்க மாட்டேன். இவனுங்க டோக்கலாங்களோட அந்த mantra அந்த மலைக்கா எவ்வளோ நல்லவங்கன்னு நினைக்கிறேன் நான்.
அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. திருநங்கைகளோட குரூப் எது எங்கெங்க இருக்கோ எல்லா குரூப்லயுமே போட்டாங்க. இந்துஸ்தான் முதல் கொண்டே போட்டாங்க. இது மாதிரி நான் கிடையாது, எனக்கும் சென்னைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நான் வச்ச எண்ணெய் பூ. நல்லா புரிஞ்சுக்கோங்க, அதுலயே அந்த வார்த்தை வருது பாருங்க. நான் வச்ச எண்ணெய் பூ, நான் வந்து மாலை கிடையாது, என் நாய்க்கு பூ, எல்லாமே அவங்க சொல்லிடுறாங்க. அவ்வளவுதான் முடிஞ்சு. அந்த பூனாக்கா ஊதுறது, பூன்னு ஊதுறோம் இல்லைங்களா, அதுதான் அர்த்தம். ஒன்ஸ் ஒரு ஊதிட்டோம், நீங்க ஒரு தூசு இருக்கு ஊதிட்ட பறந்துச்சு திருப்பி வருமா? பூன்னு ஆக்கிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. ஆனா இவங்களுக்கெல்லாம் என்னன்னா, ஐயோ நம்ம 20 லட்சம் போட்டோமே, திடீர்னு இவங்க இப்படி ஒரு முடிவு சொல்லிட்டாங்களே, இந்த மந்த்ராவை சும்மாவே விடக்கூடாது, இவனால்தான் இவ்வளவுமே ஆச்சு, இவன் தான் ஏதோதோ பண்ணி கடைசியில் நம்மளை அழிச்சிட்டானே, நம்ம டோட்டலா எல்லாமே போயிட்டோமே, இந்த ஒரு ஆளு ஜெயிச்சிட்டான். ஒரு ஆள் நான் ஜெயிக்கலாமா?
என் சைடு இருக்கிற நியாயம் தர்மம் தான் ஜெயிச்சுது. மந்த்ரா இதுல ஜெயிக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. நியாயம் தர்மம் தான் ஜெயிச்சுது, வேற ஒண்ணும் கிடையாது. இவங்களோட ஆதங்கம் இவங்களை கட்டுப்படுத்திக்க முடியல. நம்ம என்ன சொல்றது, jamath உடையில இருக்குன்றத வந்து இன்னமும் நீங்க நம்பிட்டு இருக்கீங்க. ஆனா இந்த கட்டமைப்பை கொண்டு வந்தவங்களுக்கு தெரியும், இந்த வார்த்தையோட பவர் தெரியும். இப்போ அவங்க முடிச்சுட்டு போயிட்டாங்க, நீங்க திருப்பி நாயக்குன்னு உட்காந்தா யார் வந்து உங்களை கேள்வி கேட்க போறது? யார் என்ன சொல்ல போறாங்க? ஒண்ணுமே கிடையாது. நீங்க நடத்துறத நீங்க நடத்தின்னு தான் இருக்க போறீங்க. புரியுதுங்களா? மனசாட்சின்னு இருந்து நீங்களும் jamath கட்டுப்பட்டு அந்த எஜ்ராஃபான் கட்டுப்பட்டு வாழ்றவங்களா இருந்தா நீங்களே முடிவு எடுத்துப்பீங்க. ராணி தேனியே வந்து சொல்லிச்சு கொட்டிச்சு நம்மள, இதுக்கப்புறம் நமக்கு வேணாம். சரி, ஏன் அதை இழுத்து புடிச்சுன்னுக்கிறீங்க? நான் நாயக்கு, நான் நாயக்கு, நான் ஏன் இழுத்து பிடிக்கிறீங்க?
அதான் சொன்னீங்களே
அதுல ஏதோ உங்களுக்கு ஆதாயம் இருக்குல்ல, அதனால தானே இழுத்து பிடிக்கிறீங்க.
இன்வெஸ்ட் பண்ணதை எடுக்கணும்னு.
இல்ல இவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்க, இவ்வளோ பிரச்சனை அந்த கமிஷனர் ஆபீஸ்ல போய் கும்பல் கும்பலெல்லாம் நிக்கிறீங்களே, என் mantra ஒரு ஆளை எதிர்த்து போய் கும்பல் கும்பலெல்லாம் நிக்க, எதுக்கு இவ்வளவு தலைவலி? என்ன தலைவிகள் வாங்க விட்டு போயேன் போ, அவங்கவுங்க ஃப்ரீடமா அவங்கவுங்க வாழட்டும். சரி, தலைவிகள் இல்லாம தான் ஒரு 6 மாசம் வாழ்ந்து பார்க்கட்டுமே, அப்புறம் என்ன முடிவுக்கு அவங்களே வராங்கன்றதையும் பார்க்கலாம். விட்டு போ. எதுக்கு ஒரு ஊரையே கூட்டிக்கின்னு எங்க இருந்துலாமா சென்னை ஆளுங்க அந்த கமிஷனர் ஆபீஸ் முன்னாடி சென்னை ஆளுங்க அதிகபட்சம் ஒரு 50ல இருந்து 60 பேர் தான். மீதி பேர்லாம் பார்த்தா திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட், திருத்தணி, அரக்கோணம், புட்லூர்ல இருந்தெல்லாம் வேன் போட்டு வர வச்சிருக்க. எதுக்கு அப்படி ஒரு மாசம் நீ ஏன் காட்டணும்? நீ இப்படி ஒரு மாசம் காமிச்சிட்டா கமிஷனர் சார் உடனே பயந்துருவாரா? ஐயோ திருநங்கை கூட்டம் இவ்வளோ இருக்கே பயந்துருவாரா? நீ யாரை மிரட்டுற? மந்த்ராவை மிரட்டுறீங்களா இல்ல கமிஷனர் சாரை மிரட்டுறீங்களா?
இப்போ என்ன ஆயிருக்குன்னா அதோட விளைவு ஒரு 1000 பேரை வந்து ஒரு இடத்துல ஸ்பாட்ல திரட்ட முடியுதுன்னா அவங்க யாருன்ற கேள்வியை தான் அந்த இது உருவாக்கி இருக்கு.
பாருங்க, இப்போ வந்து இவங்க என்னென்னமோ பிளான் பண்ணாங்க. பணம் கொடுத்தேன், 5 லட்சம் கொடுத்தேன், 21 லட்சம் கொடுத்தேன், கடைசியில மிரட்டின ஒரு வயசானவங்களை இதெல்லாம் பண்ணாங்க. கடைசியில பாருங்க இதெல்லாம் தோத்து போயிட்டு லாஸ்டா இப்ப என்ன பண்ணிருக்காங்க, ஃபைனலா ஒரு ஆயுதத்தை கையில எடுத்திருக்காங்க. அது என்னன்னா, எனக்கு வந்து பொதுமக்களோட ஆதரவுகளும் திருநங்கைகளோட ஆதரவுகளும் இருக்கு, என்னோட கமெண்ட்ஸ்ல வந்துட்டு எனக்கு ஒரு நல்ல பேர் வருது, நல்ல ஒரு இது வருதுன்னு சொல்லிட்டு என்னுடைய கமெண்ட்ஸ்ல போயிட்டு எனக்கு வந்து ஒரு பேட் கமெண்ட்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி திருப்பி இவங்க ஒரு ஒரு நாய்க்குங்க ஏரியாவுக்கும் ஒரு ஒரு குரூப் இருக்கு. அதுல ஒரு குரூப்ல எனக்கு வந்து கமெண்ட்ஸ் இப்படி போடணும்னு சொல்லி அவங்க வந்து பேசியிருக்காங்க. என்ன பேசியிருக்காங்கன்றத கேளுங்க.
புளியந்த குடும்பத்துக்கு ஒரு மதிய வணக்கம். இல்ல இருக்க எங்க மாமியாருக்கு பாம்பர்த்தி, எங்க குரு பசங்களுக்கெல்லாம் பாம்பர்த்திமா.
ஏம்மா, நான் சொன்னதுக்கு நீங்க மதிச்சு எனக்கு ரிப்ளை கொடுத்துருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இல்லம்மா, இப்ப அதுல வந்துட்டு கமெண்ட்ஸ் வந்துட்டு இப்ப நீங்க பார்த்த மாதிரி பக்கத்துல யாருன்னா இருந்தாலும் பண்ணுங்க. அதுல வந்து பேடா ஒரு கமெண்ட்டும் போட சொல்லுங்க. mantra ஃபேக்குன்னு போட்டாலே போதும். அதுல வந்து கமெண்ட்ஸ் அதிகமாச்சுனாலே இப்ப நான் எல்லார்கிட்டயும் அதை தான் ஃபோன் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கேன். நிறைய என் தொடர்புல இருக்க எல்லார்கிட்டயுமே ஃபோன் பண்ணி அதான் சொல்லிட்டு இருக்கேன். போயிட்டு கமெண்ட்ல வந்து mantra ஃபேக் mantra ஃபேக்குன்னு ஒரு 10 கமெண்ட் வந்துச்சுன்னா பொதுமக்களுக்கும் அது என்ன ஏதுன்றது கொஞ்சம் ஒரு புரிதல் வந்துடும். அப்புறம் வந்துட்டு அதை போட்டாங்கல்ல, அந்த மீடியா சேனல் யூடியூப் சேனல் இருக்குல்ல, யூடியூப் சேனல் என்ன பண்ணும், அதுல ஒரு 50க்கு மேல கமெண்ட்ஸ் வந்து நெகட்டிவா வந்துச்சுன்னா உடனே அந்த போட்ட அந்த வீடியோ வந்துட்டு அவங்க வந்துட்டு கட் பண்ணிடுவாங்க, வச்சுக்க மாட்டாங்க. அதனால தான் இப்ப அதை போடுங்கன்னு சொன்னேன் நானு. இல்ல பாக்குற மீதி பேரும் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் போய் பாருங்க. பார்த்துட்டு ஒண்ணுமே நீங்க பெருசாலாம் அதுல எழுதவே வேணாம். mantra ஃபேக்குன்னு போட்டாலே போதும். பக்கத்துல இருக்கவங்க யார்கிட்டனா சொல்லி கூட அதை போட சொல்லுங்க. பாம்படுத்திக்கம்மா.
கேட்டிங்களா? இப்போ இந்த மாதிரி கிளம்பியிருக்காங்க. ஏன்னா இவங்க கிட்ட இந்த எல்லா ஆயுதத்தையும் எரிஞ்சிட்டாங்க, எல்லாம் உடஞ்சி போச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு உங்களுக்கு தெரியல. இப்போ வந்து இந்த மாதிரி mantra பேக்கு mantra பேக்குன்னு போட்டாக்கா பொதுமக்களோட ஆதரவுகள் வந்து எனக்கு குறைஞ்சிடும், எனக்கு சப்போர்ட் பண்ற ஒரு சில திருநங்கைகளோட ஆதரவும் குறைஞ்சிடுன்ற மாதிரிலாம் இப்போ யோசிக்கிறாங்க. இவங்க எல்லாருமே இப்படி தாங்க. ஒரு நல்ல விஷயம் நம்ம மக்களுக்கு போதுன்னா அதை போக விட மாட்டாங்க. எப்படிலாம் அழிக்கணும், எப்படியெல்லாம் நம்ம பணத்தை வந்து மூட்டை கட்டணுமோ அதில் தான் இவங்க வந்து இருப்பாங்க.
எங்களுக்காக இவ்வளவு நேரம் ஒதுக்கி உங்களோட தகவல்கள்லாம் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றிம்மா.